எவன் வேணா காங்கிரஸ் பாஜகவை சேர்ந்தவன் எவன் வேணா காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையை படிச்சிருப்பானா? அவங்களுக்கு படிக்க தெரியுமாங்க? முதல்ல பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு படம் பார்க்க தெரியும். ஒரு கூட்டத்தில் பேசுகிறார், இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆபத்து என்றால் என்னுடைய உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. யாருடைய உயிரை? பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுகிறார், என்னுடைய உயிரை கூட நான் கொடுப்பேன். கர்நாடகாவில் இப்போ ஒருத்தன் இருக்கிறான், ஜெர்மனிக்கு ஓடி போயிட்டான், பிரஜ்வல் ரேவன் 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்களை எடுத்து வச்சிருக்கான். ஏன் நரேந்திர மோடி பேசல? எப்படி வரும்? நான் சோத்துக்கு வழி இல்லாம இருந்த போது என்னுடைய வீடுகள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களால் இடித்து புல்டோசரை வைத்து இடித்து நொறுக்கும் போது என்னுடைய வீட்டு பெண்கள், என்னுடைய நாட்டில் வாழக்கூடிய பெண்கள் பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கக்கூடிய நபர்களால் பாலியல் இச்சைக்கு இரையாகும் போது வராத கடவுள் இப்ப எப்படி வரும்? இன்னைக்கு பாஜக உடைய போதுங்க. ஒரு யூடியூபர் கட்சி தொடங்க போறாரு. பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகி அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலராக போறாரு. annamalai கூட இருக்கிறார். எப்ப வந்து annamalai பாஜகவுடைய மாநில நிர்வாகியானாரோ அன்னையிலிருந்து வளர்ச்சி முடிஞ்சிச்சு. அந்த வளர்ச்சி எல்லாமே காணல் நீரை போன்றது.
இல்ல, வாக்கு சதவிகிதம் அதிகரிக்குது.
எங்க வாக்கு ஏதாச்சும் கேட்டுருவேன் பிரவீன், நானு என்ன வாக்கு யாரு சொல்றா?
இல்ல இல்ல, அதுதான் சொல்றாங்க, வாக்கு சதவிகிதம்.
Who is saying that?
இல்ல இல்ல இல்ல.
பாஜக காரன் பேசுவான், எவனாச்சும் நடுநிலை நக்கி பேசுறானா அதை பத்தியே? அழகர் ஆத்துல இறங்கும் போது இந்துக்களுடைய சக்திகளை பார்த்தீர்களா? என்னடா மயில் சக்தி? அங்க நீ போயிட்டு சொல்லு இந்து இந்துன்னு சொல்லு, வாயில தூக்கி போட்டு 4 பேர் மிதிப்பான். அங்க வெயிலுக்கு மோர் கொடுக்குறவன் யாரா இருப்பான்? இஸ்லாமியனா இருப்பான். நடந்து போறவங்க செருப்பு இல்லாம நடந்து போவாங்க, காலு பொத்து போகுன்றதுக்காக தண்ணி அடிப்பான் தெருவுல. அவன் கிறிஸ்துவனா இருப்பான். நீ அங்க வந்து பேச பாஜக இந்துக்களே எல்லோரும் ஒரு புறம் மாறுங்கள், யாருன்னு அடிச்சு பல்லுகள்லாம் உடச்சு விடுவாங்க. யாருக்கிட்ட?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வயர் தமிழினுடைய எடிட்டரும் அரசியல் விமர்சகருமான திரு lenin durairaj அவர்கள். அவரிடம் தற்போதைய பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
ஆமா, நீண்ட நாள் கழித்து.
எஸ், ஆமாம். அதாவது முதல்ல நான் வந்து இப்போ தேசிய அளவில் பேசுபொருளாக இருக்கிற ஒரு விஷயம் குறித்து கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட பார்வையில் என்ன ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் 2 கட்டங்களாக தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஆரம்ப கட்டத்தில் நாட்டினுடைய வளர்ச்சி 10 ஆண்டுகளில் என்ன செஞ்சோம், இல்லை காங்கிரஸ் மீதான ஒரு யூஸ்வலாக சொல்கிற குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்தையும் தாண்டி அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்போ அவருடைய பிரச்சார யுக்தி அப்படிங்கிறது இஸ்லாமியர்களை நோக்கி நகர்ந்து இங்க இருக்கிற சொத்துக்களுக்கு முன்னுரிமை அளிக்க, இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும், உங்களுடைய சொத்துக்கள் தங்கங்கள் இதெல்லாம் பறிச்சு அவங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்றதாக இருக்கட்டும், அப்படியே நகர்ந்து இடஒதுக்கீட்டுல இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் காங்கிரஸ் வந்துட்டா அப்படின்னு இந்த கோணங்கள்ல திரும்பி இருக்கிறதை எப்படி பார்க்கறீங்க? இந்த இரண்டு கட்ட தேர்தல்களை மையப்படுத்தி.
முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, மொத்தம் 7 கட்டம், 7 ஃபேஸஸ்.
ம்.
7 ஃபேஸஸ்ல 2 ஃபேஸ் முடிஞ்சிருக்கு. இந்த 2 ஃபேஸ்லையுமே பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன செய்தது என்பதை தெளிவாக பிரதமர் நரேந்திர மோடி மக்களிடம் எடுத்துரைக்கவில்லை.
ம்.
அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்க பேசும்போது என்ன சொன்னீங்க, 2 ஃபேஸ்லையும் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல பேசினாருன்னு எனக்கு தெரியல.
ம். ம். இல்ல, இந்த பேச்சு ராஜஸ்தான்ல இருந்து ஆரம்பிக்குது.
எல்லா இடத்துலையும் எங்க இருந்து
ராஜஸ்தான்ல தான் முதல்ல பேச ஆரம்பிச்சிருந்தார் இஸ்லாமியர்கள் மீதான அந்த விஷயம், சொத்துக்களை பறித்து கொடுக்கப்படும்.
இல்ல கரெக்டா அதுதான் சொல்றேன். நான் இங்க வரேன்.
ம்.
முதல்ல இவரு முதற்கட்ட தேர்தல் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல கூட பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக என்ன செய்தது என்பதை சொல்லலை.
ம்.
அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாகவே தெரியும். முன்னாடி 2014 அந்த தேர்தல் அறிக்கையில யார் யாருடைய புகைப்படம் இருந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். வாஜ்பாய், அத்வானி, கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கட்சி அறிக்கை.
ம்.
2019 ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையிலும் இவர்கள்லாம் நிறைந்திருந்தார்கள். ஆனால் இந்த தடவை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில RSS அஜெண்டாவோ இல்லை பாஜகவுனுடைய கொள்கைகளோ சார்ந்து எதுவும் கிடையாது.
ம். ம்.
முழுக்க முழுக்க நரேந்திர மோடியை ரெப்ரசன்ட் பண்ணி நடக்கக்கூடிய தேர்தல் இது. யார? நரேந்திர மோடியை மட்டும் வைத்து நடத்தக்கூடிய தேர்தல் அது.
ம்.
அதுல பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? புரிஞ்சா? RSS நியமிக்கப்பட்ட ஒரு நபர் தான் பிரதமர் நரேந்திர மோடி இல்லையா? பாஜகவில் கேண்டிடேட்டா அவங்க தான் இது பண்ணுவாங்க. இன்னைக்கு RSSே கிடையாது. தாய் அமைப்பான RSS கூட தலையிட முடியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகாரம் படைத்த ஒரு நபராக நரேந்திர மோடி இருக்கிறார். ஒண்ணு, இவர் இந்தியாவில் எலெக்ஷன் கேம்பெயின் நடத்தும் போது எப்படிப்பட்ட விஷயங்களை பேசுகிறார் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கிறது.
ம்.
எப்படி ஹிட்லர் ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைப்பார், ஒரு யூடியூபர் கூட சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தாரு.
ம்.
அதே விஷயம்தான் ஹிட்லர் எப்படி, ஆமா, எப்படி ஹிட்லர் ஒரு மிகப்பெரிய பொய்யை கட்டமைப்பாரோ அதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய பொய்யை கட்டமைத்து வைத்திருக்கிறார்.
துருவ் ராட்டி சொல்றீங்க.
நான் காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோவை முழுமையாக வாசித்திருக்கிறேன். எந்த ஒரு இடத்திலும் பெண்களுக்கு வந்து நாங்கள் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், பெண்கள் கிட்ட இருந்து அதை வந்து பறிச்சிருவோம், நகைகள் எல்லாம் பறிச்சிருவோம், தங்கத்தை பறிச்சிருவோம், வெள்ளியை பறிச்சிருவோம், குண்டானை பறிச்சிருவோம், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய
நகைகள் எல்லாம் பறிச்சு
ஏதாச்சும் கேட்டுருவேன். எந்த இடத்திலும் வரவே இல்லை. நியாய பத்திரம் நியாயமாக இருக்கிறது. rahul gandhi ரொம்ப டிக்னிட்டியோட ஒரு விஷயத்தை முன்மொழிகிறார். தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கிய நடைபாதை பாரத் ஜோடோ யாத்திரை, அதுல சொல்றாரு, நான் எனக்காக வரல, என்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக வரவில்லை, நான் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிறேன். நடையோ நட நடக்க போறேன், இந்த தேசத்திற்காக நடக்க போறேன், இந்த தேசத்தில் வேலை இல்லா இளைஞர்கள் இருக்கிறார்கள், அதற்காக நடக்க போறேன். நரேந்திர மோடி 2014 அவர் கொடுத்த வாக்குறுதி, ஒரு வருடத்திற்கு 2 கோடி பேர் வேலை, 10 வருஷத்துல எவ்வளவு பேருக்கு வேலை வந்திருக்கணும், 20 கோடி பேருக்கு வேலை வந்திருக்கணும், ஏன் 1 கோடி பேருக்கு கூட வேலை கொடுக்க முடியலன்ற கேள்வியை எழுப்புறார். பெண்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக இது பண்றார், நடையாத்திரை நடத்துறேன்றார். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்பதற்காக நடையாத்திரை நடக்கிறேன் அப்படின்றார். இதுக்கும் இதுக்கும் முற்றிலுமா மாறுதலை பாத்தீங்களா? இது அப்படியே திருப்பி போட்டு மக்களை ப்ரோ பண்றது. நான் கேட்கிறேங்க, ஒரு பிரதமர் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுவார் என்று மக்கள் நம்புவார்களா? எவ்வளவு அபத்தம்.
இல்லையா? ஆனா இல்ல இல்ல ஆனா
காங்கிரஸ், நான் ஒரே ஒரு நிமிஷம் கோபி, பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக என்ன செஞ்சிச்சு அப்படின்றத கேள்வி கேட்க சொல்றதுக்கு பதிலாக காங்கிரஸ் கட்சியில இது இருக்குது அப்படின்றது ஏன் சொல்றாரு? ஏன் சொல்றாரு அப்படின்னாக்கா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டிற்காக எதுவும் செய்யவில்லை என்பதை மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். எனவே ஆப்போசிஷன் பார்ட்டி அடிக்கணும்ன்றார். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றார்.
இல்ல இதுக்கு தான் பிரதமர் என்ன சொல்றாரு, ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த தேர்தல் அறிக்கை அதை பார்க்கும்போது அதுல வந்து ஒரு ஒரு இஸ்லாமியர்களுக்கான ஒரு ஒரு முஸ்லீம் லீக்கினுடைய குறியீடு இருந்ததை நான் உணர்ந்தேன், அதில் இருக்கிறது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்ததை உணர்ந்தேன்.
புரிஞ்சா?
சரி, இதை பத்தி இங்க இருக்கிற மீடியாஸ் கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 டேஸா நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், யாருமே எழுப்பல, அதற்கப்புறம் தான் நான் இதை பத்தி பேச தொடங்கினேன் அப்படின்றாரு.
நரேந்திர மோடி பணம் கொடுத்திருந்தா எழுப்பியிருப்பாங்க. நரேந்திர மோடி பணம் கொடுத்திருந்தால் எழுப்பியிருப்பாரு. எல்லா ஊடகங்களும் எழுப்பியிருந்திருக்கோம். யாரு? The India wants to know, அந்த வெண்ண இருக்கானே அவன் பேசி இருந்திருப்பான், பேசாம இருந்திருப்பானா? ஏங்க, நார்த் இந்தியாவில் எந்த ஊடகம் rahul gandhiயினுடைய நடைப்பயணத்தை கவர் செய்து, rahul gandhiயினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை எந்த நார்த் இந்தியா மீடியா தொடர்ந்து கவர் செய்து? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்களும் சின்ன தெருமுனையில் நின்று பேசுறாங்கன்னா அதை வந்து எடுத்து போட்டு காட்டுறாங்க இல்லையா? நீங்க ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேங்க. நீங்க இப்படி கேட்கும்போது நான் ஒன்று சொல்றேன், ஊடகங்கள் இன்னும் ஒரு சில விஷயங்களை பேசவில்லை, இன்னும் ஒரு சில விஷயங்களை பேசல. சொல்றார், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ். ஒரு கூட்டத்துல பேசுகிறார், இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆபத்து என்றால் என்னுடைய உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. யாருடைய உயிரை? பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுகிறார், என்னுடைய உயிரை கூட நான் கொடுப்பேன். நான் கேட்கிறேன், கர்நாடகாவில் இப்போ ஒருத்தன் இருக்கிறான், ஜெர்மனிக்கு ஓடி போயிட்டான். இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரனுடைய பேரன், கர்நாடகா மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வருடைய பேரன் சாரி பையன், ஆமா பிரஜ்வல் ரேவன் 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்களை எடுத்து வச்சிருக்கான். ஏன் நரேந்திர மோடி பேசல? பெண்களுடைய பாதுகாவலர் தானே, ஏன் பேசல? ஏன் பாஜக கூட்டணியில் வச்சிருக்கிறாங்க? சொல்றாங்க. நேற்று ஒரு அறிக்கை வெளியிடுகிறார்கள் கர்நாடகா மாநிலத்தினுடைய.
இல்ல, அவர் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, அதனால வேணும். அவர் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, பாஜகவை சேர்ந்தவர் இல்லை.
இங்க என்னங்க, இங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய, இல்ல திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சி தலைவருடைய சித்தப்பாவுடைய ஒண்ணு விட்ட சித்தப்பாவுடைய ஒண்ணு விட்ட பேரன் ஒரு சேட்டையை பண்ணிட்டா ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா கொந்தளிப்பாங்களா மாட்டாங்களா? இனி யாரும் annamalai வள்ளுவர் கோட்டத்துல ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போட்டு இதுவே பாரதிய ஜனதா கட்சியாக ஆட்சிக்கு வந்திருந்தால் அவங்க தலையை சீவிடுவோம் பேசியிருப்பாங்களா மாட்டாங்களா? பேசியிருப்பார்கள் அல்லவா? ஏன் பேசலன்னு கேட்கிறேன். எங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தமா? கதையா இல்லை இது. நான் இன்னொன்னு கேட்குறேங்க, அவன் என்ன பண்றான் பாருங்க. சி how, எப்படி பாஜக தனக்கு ஆள் சேர்க்குதுன்னு பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி கர்நாடகாவில் ஏப்ரல் மாதம் 14 14ஆம் தேதி நினைக்கிறேன் ஒரு பிரச்சாரத்தில் சொல்லுகிறார், இந்த பிரிஜ்வாலுக்கு வாக்களித்தீர்களானால் எனக்கு அது பலம் சேர்க்கும், நரேந்திர மோடிக்கான பலம் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் பிரிஜ்வாலுக்கு போச்சுன்னா அது என்னை பலப்படுத்துவது அப்படின்றார். எப்படி இப்படி ஒரு ரேபிஸ்ட், இப்படிப்பட்ட ஒரு காம வெறியன், அவனுக்கு ஓட்டு போட்டா நரேந்திர மோடிக்கு பலத்தை சேர்க்குமா? அப்ப நான் கேட்பனா மாட்டேனா? மல்யுத்த விளையாட்டு வீராங்கனைகளை பாலியல் சீண்டல் செய்தார் பிரிஜ்பூஷன், அவருக்கு ஓட்டு போட்டா அவனுக்கு பலம் சேர்க்குமா? உன்னாவும் நடந்துச்சே, அந்த அயோக்கியனுக்கு வாக்கு செலுத்தினால் நரேந்திர மோடிக்கு பலம் சேர்க்குமா? அப்போ நாட்டில் இருக்கக்கூடிய பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய, பாலியல் வல்லுறவில் ஈடுபடக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அவங்களாம் பாஜகவுக்கு வந்துட்டா அது நரேந்திர மோடிக்கான பலமா? அதுதான் ஒரு இந்திய தேசத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்திய தேசத்தினுடைய பிரதமருக்கு அதுதான் பலம் சேர்க்குமா? எனக்கு கேள்வி வருமா வராதா?
இல்ல ஒரு இல்ல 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 ஒரு பொதுப்படையா இந்த மாதிரி சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி பொதுப்படையா நான் என்னங்க சொல்றேன், நான் வெளிப்படையா பேசுறேன், வெளிப்படையாக கேட்கிறேங்க நானு.
இப்போ
எங்க உமன்ஸ் அண்ட் சைல்டு வெல்ஃபேர்னுடைய மினிஸ்டர் யாரு? ஸ்மிருதி இராணி வாயை திறந்து பேசியிருக்கணும்ல. ஏன் மணிப்பூர்ல 2 பெண்கள் நிர்வாணமாக கூட்டி செல்லப்பட்டார்களே, அதை காணொலி மூலியமாக அணைச்சாங்களே, வாயை திறந்து பேசியிருக்கணும்ல. ஏன் பேசல? பேசியிருக்கணும்ல. ஒரு ராணுவ வீரன் இந்த தேசத்தின் எல்லையில் நின்று நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து நாட்டின் எல்லையில் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கும் ஒரு ராணுவ வீரனுடைய மனைவிக்கு தப்பு நடக்குதுங்க, கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? அழுகிறார் அந்த ராணுவ வீரர் அழுகிறார், கூச்சல் இடுகிறார். இன்னொரு பெண்ணு, கணவன் மனைவியும் வெளிநாட்டவர், இந்தியாவுக்கு டூர் வராங்க, டிராவல் பண்ணி வராங்க. அவங்கள ஒரு கும்பல் கணவனையும் மனைவியும் தாக்கி அந்த பெண்ணை செக்ஷுவல் அசால்ட் பண்றாங்க. அந்த பெண் சொல்றாங்க, நான் 60 நாடுகள் போயிட்டு வந்திருக்கிறேன், எங்கேயுமே எனக்கு பிரச்சனை நடக்கல, எல்லோரும் என்னை வரவேற்றார்கள், எந்த இடத்துலும் பார்க்கல. கடைசியா அவங்க சொன்னது இருக்கட்டும், கடைசியா சொன்னதுதான் ஊடகம் பேசும். ஆனா அவர்கள் முன்னாடி சொன்னது, எனக்கு இப்படி ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு நாட்டில இருந்து வெளிநாட்டுக்காரங்க வராங்கன்னா அவங்களுக்கு உடனே எல்லா விதமான உதவிகளும் கிடைக்கும். அந்த உதவியின் பால் அவர்கள் சொல்லியிருக்கலாம், ஏன்னா இந்தியா ஒரு நல்ல நாடு தான். எல்லாருமே அப்படி இல்லைல்ல, எல்லாமே சங்கிகளாக இருப்பார்களா? பாஜக இருக்கக்கூடிய எல்லா பாலியல் குற்றவாளிகள் போலவும் இந்தியா முழுவதும் இருப்பார்களா என்ன? இல்லை. ஏன் நீ இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து பேசல? கட்சியிலிருந்து வேட்பாளரை நீக்கி இருக்கணும்ல. ஏன் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் நீக்கலையா? ஒருத்தர் சாதி சார்ந்து பேசினார் என்பதற்காக அவரு இந்தியா கூட்டணியினுடைய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளராக இருக்க மாட்டார், ஏனென்றால் அவர் சாதியை சொல்லி பேசிவிட்டார் என்று அவரை நீக்கலையா? அவர் கேண்டிடேட்டா இருக்க முடியாதுன்னு அவர் அறிவிக்கல. ஏன் இங்க பண்ண முடியல? ஏன் இன்னைக்கு annamalai பேசல? ஊரெல்லாம் நியாயம் பேசுவாங்களே. இதோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வார்த்தை பேசிட்டா அப்படி தப்புதான், நியாயம்னு பேசல. நான் அவர் பேசுறது நியாயம் என்று பேசவில்லை. கிராமப்புறத்திலிருந்து வந்தவர், களத்திலிருந்து வந்தவர், பேசிவிட்டார். பேசினதுக்கு குதிச்சிங்களே குசுபு, குதிச்சிங்களே மேல வானத்துக்கு மேல பூமிக்கும் குதிச்சிங்களே. 2700க்கும் மேற்பட்ட காணொலிகளை வச்சிருக்கிறாங்க. தன்னோடு பணி செய்த தன் வீட்டில் பணிபுரியக்கூடிய பெண்ணையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறான். அதே போல அவங்க அம்மாவை அவங்க அப்பா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறார். தாயும் மகளும் அவர்களுடைய வாகனம் சத்தத்தை கேட்டா பயந்து போய் ஸ்டோர் ரூம்ல ஒளிஞ்சுப்பாங்களாம். எவ்வளவு பெரிய அநியாயம். பொள்ளாச்சியை பார்த்து கொந்தளிச்சோமேங்க, பாண்டிச்சேரியை பார்த்து கொந்தளிச்சோமே. 68 வயசு மூதாட்டியிடம் சிலம்சம் செஞ்சிருக்காங்க இந்த அயோக்கிய பையன். 68 வயசு மூதாட்டி. இதுதான் நரேந்திர மோடிக்கான பலமா? அப்ப நரேந்திர மோடி மேடைக்கு மேடை பேட்டி பச்சாவ் பேட்டி படாவுன்றாரு. நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆப்கி பார் 400 பார் அப்படின்றார்ல, அதெல்லாம் காணாம போது ஹிந்தி பெட்ல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சீட் அடி வாங்குது. குறிச்சு வச்சுக்கோங்க, இதனாலேயே அடி வாங்குது. கர்நாடகாவில் ரெண்டாவது மூணாவது ஃபேஸ்ல ஒரு எலெக்ஷன் நடக்கும், நார்த்தில் நடக்கும், கர்நாடகா நார்த்தில் நடக்கும். அங்கதான் நிக்க போறான் இவன். எப்படி அடி வாங்குறான்னு பாருங்க. இந்நேரம் இவனை நாங்க பாஜக அறிவிச்சிருந்திருக்கணும். எங்க பாஜக அவனுடைய கர்நாடகா மாநில தலைவர் சொல்றாரு, டிசம்பர் மாசம் சொல்றாரு, இவனெல்லாம் இவன் கூட எல்லாம் இவனெல்லாம் நிக்க வைக்காதீங்கன்றாரு. தேர்தலில் நிக்க வைக்காதீங்க, அசிங்கம் நமக்குன்றாரு. அறிக்கை நேற்று வெளில வந்துருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. நேற்று நைட்டு, நேற்று காலையில 9 மணிக்கெல்லாம் அந்த அறிக்கை வெளில வந்துருச்சு. அவர் கொடுத்துருக்கிறாரு. அப்போ ரிட்டர்னா ஒரு கடிதத்தை அந்த மாநிலத்தினுடைய தலைவர் கொடுக்கிறார். அதை கூட பரிசீலனை செய்யாமல் அவனுக்கு சீட்டு கொடுக்குறாங்களே, நியாயமா இது? அப்ப இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்குங்க.
தமிழ்நாட்டுக்கு வாங்க, நீங்க அதை விடுங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க. சசிகலா புஷ்பா, சசிகலா புஷ்பான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, பார்த்துருப்போம். கையடி கேடி ராகவன் ஒருத்தர் இருந்தார், கேடி ராகவன் தெரியுமா? மணி ஆட்டிக்கிட்டு இருந்தார் பூஜை அறையில வேலை வச்சுக்கிட்டு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதோ காயத்ரி ரகுராம் கட்சியை விட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிருக்கிறாங்களே, டெய்சி பிரச்சனை என்ன ஆச்சு? அக்கா தங்கச்சி பிரச்சனை, அக்கா தம்பி பிரச்சனை என்ன ஆச்சு? நடவடிக்கை எடுத்தார்களா? இதுவே வேற ஒருத்தன் பண்ணிட்டா என்னெல்லாம் பேசுவாங்க. இப்ப எங்கேயா போச்சு உங்க வாய்? எங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துறை அமைச்சர் எங்க? பினான்ஸ் மினிஸ்டர் எங்க? பேசுவாங்களே, வாய்க்கிலேயே பேசுவாங்களே, எங்க போனாங்க? ஏன் இவர்கள்லாம் வாயை திறந்து பேசல? எங்க பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல உமன் ஹராஸ்மெண்ட் நடக்குதுங்க. அவர்கள், நான் இன்னும் சொல்ல போனா, நீங்க கேட்டீங்களே இந்த தேர்தல் சம்பந்தமாக இவர்கள் பேசுகிறார்கள். வெளிப்படையாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், வெளிப்படையாக சொல்லுகிறேன், அவமானமாக இருக்கிறது இதை பத்தி சொல்றதுக்கு. இந்த நாட்டுல எவன்லாம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றானோ அவன்லாம் இன்னைக்கு சுதந்திரமா சுத்துறான். நரேந்திர மோடியினுடைய ஆட்சி காலத்துல, பாஜகவினுடைய ஆட்சி காலத்துல, RSS அமைப்பான பாஜகவினுடைய ஆட்சி காலத்துல இதுதான் இவர்கள் பேசக்கூடியதா? இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, அவங்க வாயில தூக்கி போட்டுருவாங்கன்னா, நீ கண்டியா? படிக்க தெரியுமா உனக்கு? படிக்க தெரியுமா உனக்கு? எவன் வேணா காங்கிரஸ் பாஜகவை சேர்ந்தவன் எவன் வேணா காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையை படிச்சிருப்பான், படிச்சிருப்பானா? அவங்களுக்கு படிக்க தெரியுமாங்க? முதல்ல பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு படம் பார்க்க தெரியும்.
இல்ல, இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாலாம் பேசுற பிரதமர் மோடி அவர்கள் இதற்கு முன்னாடி ஆந்திராவில் இதை முயற்சி பண்ணாங்க. இப்போ அங்க வந்து எஸ்சி எஸ்டியில இருந்து எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணாங்க. கடைசியில் அது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீட்டினால அது தடுக்கப்பட்டது இப்படின்னு ஒரு மேற்கோள் காட்டி தானே அவரு சொல்றாரு இப்போ.
இன்னைக்கு rahul gandhi அவர்கள் ஓபிசி கம்யூனிட்டியினுடைய இடஒதுக்கீடு சம்பந்தமாக பேசுகிறார். அந்த மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக பேசுகிறார். இடஒதுக்கீடில் அவர்களுக்கு நியாயமான பங்களிப்பு வரணும்னு பேசுகிறார். எங்க சென்னை ஐஐடியிலங்க ஓசிக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதாவது அவாளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. வெறும் கம்மியான சீட் தான், 70 80 சீட்டோ தான் அவங்களுக்கான அந்த பேராசிரியருக்கு. கிட்டத்தட்ட 270 பேர் இருக்காங்க. மீதி இருக்கிறவங்களாம் எஸ்சி எஸ்டி ஓபிசிலாம். எங்க எஸ்சிக்கு 15 சீட் தரணுங்க, 15 பேராசிரியர்கள் வரணும். தகுதி இல்லையா எஸ்சியில் இருக்கிறவங்களுக்கு, எஸ்டியில் இருக்கிறவங்களுக்கு, ஓபிசியில் இருக்கிறவங்களுக்கு? 5 பேர், 2 பேர், 3 பேர், 3% அதிகமாக ஆக்கியபை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸில், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் என்னெல்லாம் நடந்திருக்கும்?
இல்லை, இப்போ ஒரு கட்டத்தில் நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் பத்தாண்டு கால ஆட்சி, நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு பேச ஆரம்பித்த பிரதமர் மோடி அவர்கள் வர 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 இஸ்லாமியர்கள் இப்போ இடஒதுக்கீடு, சனாதனம் அப்படின்னு சொல்லி இப்போ பேச வந்துட்டு இருக்கிறது. அப்போ அடுத்தடுத்த கட்டங்கள்ல அதெல்லாம் கை கொடுக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாரோ, அது மக்கள் மத்தியில போய் சேர்ந்துகிட்டு இருக்கோ, இல்ல மக்கள் இதை எப்படி பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, சிசிசி மக்கள் எப்போதும் தெளிவாக இருப்பார்கள். இன்னைக்கு நரேந்திர மோடிக்கு அச்சம் ஆயிடுச்சு. நரேந்திர மோடி பயப்படுறாரு. நீங்க அப்படியே 7 சிஸ்டர்ஸ் மேலே போனீங்கன்னா அங்கே ஃபுல்லாக எஸ்சி எஸ்டி தான், மெஜாரிட்டி அவர்கள் தான், டாமினேட்டட் அவர்கள் தான். அப்படியே பீகார் பக்கம் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ஓபிசி தான்.
ம்.
நீங்கள் யூபிலேயே ஓபிசியினுடைய கம்யூனிட்டி அதிகம், ஓபிசியினுடைய பங்களிப்பு இருக்குல்ல அது வந்து ரொம்ப அதிகம்.
ம்.
அங்கேயே அடி வாங்குன்றேன். உத்தரப்பிரதேசத்தில் அவர் வாரணாசி அவருடைய தொகுதி இருக்குல்ல, அங்கேயே வந்து அவருக்கு பிரச்சனை தான். புரிஞ்சா? அங்கேயே அடி வாங்கும். இவங்க ரிசர்வேஷனை பற்றி பேசுனாங்கன்னா அடி வாங்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் மடைமாற்றுவதற்கு மக்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எந்த அரசாங்கம் சென்றுடும் அப்படின்ட்டு சொல்றதெல்லாம் மக்களை மடைமாற்றுவதற்காக, அவர்கள் மத்தியில் கலவரம் மூட்டுவதற்காக. நீங்க பாருங்க, இப்ப கூட ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க, மத கலவரம் தூண்டும் விதத்தில் நரேந்திர மோடி பேசுகிறார் அப்படின்ட்டு. இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, மதத்தை அடிப்படையாக வைத்து யாரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்தியா, அந்த இடத்துல எந்த வேட்பாளர் பேசினாலும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஆனா நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. கோர்ட்ல ஒரு கேஸ் போகுது, அந்த கேஸை தள்ளுபடி பண்ணுது அரசாங்கம்.
டெல்லி உயர்நீதிமன்றத்துல.
ஆமா, பண்ணிருக்கணுமா கூடாதா? எங்க அமித்ஷா ஒரு பக்கம் பேசுகிறார், அமித்ஷா ஒரு பக்கம் பேசுறாரு, பாஜகவில் இருக்கக்கூடிய பலர் மதத்தை சார்ந்து பேசுறாங்க. கங்கனா ரணாவத் பேசாததா? வேலை கேட்டதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுது? கவலைப்படாதீர்கள் பெற்றோர்களை, இளைஞர்களை கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு நம்ம இவ்வளவு வருஷம் பாடுபட்டோம், ஆனா பிரதமர் நரேந்திர மோடி வந்து தான் திறந்தாரு, எனவே பகவான் ராமர் வந்து என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வேலை கொடுப்பாரு, நீங்க கவலைப்படாதீங்க. டேய், எவனடா ஏமாத்த பாக்குறீங்க, எவனடா ஏமாத்த பாக்குறீங்க? எனக்கு கேள்வியே அதுதான். எப்படி வரும்? நான் சோத்துக்கு வழி இல்லாம இருந்த போது என்னுடைய வீடுகள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களால் இடித்து புல்டோசரை வைத்து இடித்து நொறுக்கும் போது என்னுடைய வீட்டு பெண்கள், என்னுடைய நாட்டில் வாழக்கூடிய பெண்கள் பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கக்கூடிய நபர்களால் பாலியல் இச்சைக்கு இரையாகும் போது வராத கடவுள் இப்ப எப்படா வரும், தேர்தலின் போது மட்டும் எப்படா வரும் அப்படின்னு நான் கேட்பனா மாட்டேன். யாரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் பேசுறேன்? அப்ப நீ இந்தியாவுல என்ன பண்றதுக்காக நீ திட்டமிடுற? அப்ப இந்தியாவுல இஸ்லாமிய இந்து கலவரத்தை திட்டமிட்டு தூண்டுவதற்கு நீ இது பண்ற. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் களத்தில் இறங்கி போராடுகிறார்களா? யாரு இது பண்ணுவா? அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் போயிட்டு கலவரம் பண்ணுவாங்க. எனக்காச்சும் அமித்ஷா போயிட்டு கலவரம் பண்ணிருக்கிறாரா? மோகன் பகவத் போயிட்டு நின்று கலவரத்தை நின்று இருக்கிறாரா? நிக்க மாட்டார். அத்வானி போயிட்டு நின்னாரா கலவரத்துல? பிரச்சாரம் தான் போனாரு. அடிச்சு உதைச்சது யாரு? சூத்திரர்கள். இந்த நாடும் இந்த நாட்டினுடைய இறையாண்மையும் நாசமாயாக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி முனைந்து கொண்டிருக்கிறது. அதற்காக பல பிரச்சாரங்களை திட்டமிட்டு ஸ்தூலமான வேலையில வந்து அவங்க வந்து இறங்கிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தானே இதெல்லாம். இன்னைக்கு அச்சங்க, பயப்படுறாங்க. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, 200 சீட்டு கூட பெறாது பாஜக. இந்த தடவை மோசமான அடி விழும் தமிழ்நாட்டுலங்க.
Annamalai வாழ்க்கையே பேசுறாருல, கிடிய கிடிய பேசுறாருல, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகிறார் கோயம்புத்தூர்ல. மற்றவங்க எல்லாரும் ரெண்டாவது இடம். எங்க Annamalai பேச உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கான்னு கேட்குறேன். ஒரு 5000 பேர் 10,000 பேர் வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்குனா பரவாயில்ல. யாரு தேர்தல் கமிஷன்? யாரு யார் கட்டுப்பாட்டில் இருக்கு இன்னைக்கு? அறிவு வேண்டாம் உனக்குலாம். இன்னைக்கு பாஜக உடைய போதுங்க. ஒரு யூடியூபர் கட்சி தொடங்க போறாரு. பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகி அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலராக போறாரு. Annamalai கூட இருக்கிறவர்.
இல்ல, எங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்சியாகவா தேசிய அளவுல கட்சியாகவா
உடையறதா?
அந்த தொடங்க போற கட்சி கேட்கிறேன்.
நீங்க பாஜக இருக்கிறவங்களா வெளில போறாங்க. எங்க நம்பிக்கை இல்லைங்க. அவங்க யாரு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது கட்சி ஓரளவுக்கு வளர்ந்துச்சு, பேசும் பொருளாக மாறிச்சு. அப்புறம் எல்முருகன் வரும்போது கொஞ்சம் பேசும் பொருளாக ஆறிச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணி வைத்தார் எல்முருகன், சீட்டு கிடைச்சிச்சு. எப்போ வந்து Annamalai பாஜகவுடைய மாநில நிர்வாகியானாரோ அன்னையிலிருந்து வளர்ச்சி முடிஞ்சிச்சு. அந்த வளர்ச்சி எல்லாமே காணல் நீரை போன்றது.
இல்ல, வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கும் இல்லையா?
எங்க வாக்கு அது ஏதாச்சும் கேட்டுருவேன் பத்தி நான்.
இல்ல இல்ல, அதுதான் சொல்றாங்க, வாக்கு சதவிகிதம்.
என்ன வாக்கு யாரு சொல்றா? Who is saying that?
இல்ல இல்ல
பாஜக காரன் பேசுவான், எவனாச்சும் நடுநிலை நக்கி பேசுறானா அதை பத்தியே?
இல்ல, கருத்து கணிப்பு சொல்றவர்கள், அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்றவங்க கூட வாக்கு சதவிகிதம் கண்டிப்பாக ஓரளவு உயரும் அப்படிங்கிறது தான் அதை தான் சொல்றாங்களே.
பாருங்க, எத்தனை பேரோட கூட்டணி இருக்கிறார்கள். நான் கேட்குறேங்க, பாஜக தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே கிளூருக்கு இதே சேனல்ல நான் வந்து பேட்டி கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
பாஜக தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு ஜெயிச்சிச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாக நான் இந்த தாடியை வளர்த்துட்டு மீச தாடி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட இன்டர்வியூ கொடுக்குறேன்.
ம்
நான் இப்பயும் சொல்றேன், சவால்.
சவால். ம்
பாஜக தோத்தே போனாலும் நான் மீச தாடி எடுக்க தான் போறேன், அதுல மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், புரிஞ்சா?
ம்
ஆனா பாஜக நிச்சயம் வெற்றி பெற்றால் நான் வந்து எடுப்பேன்.
ஓகே.
அறுத்துக்கிற மொட்டை அடிச்சுக்கிறேன். நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். பல பேர் டெபாசிட் வாங்க மாட்டாங்க பாஜக கூட்டணியில். நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஏங்க இந்த ஊடக அரசியல் ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்க சும்மா சாதாரணமெல்லாம் கிடையாது. பாஜக பாஜக பாஜகன்னு பாஜகவை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஓட்டு குத்த மாட்டான். இந்த இப்ப கூட சொன்னாங்களே, அழகர் ஆத்துல இறங்கும் போது இந்துக்களுடைய சக்திகளை பார்த்தீர்களா? என்னடா மயிர் சக்தி? அங்க நீ போயிட்டு சொல்லு இந்து இந்துன்னு சொல்லு, வாயில தூக்கி போட்டு 4 பேர் மிதிப்பான். அங்க வெயிலுக்கு மோர் கொடுக்குற யாரா இருப்பான்? இஸ்லாமியனா இருப்பான். நடந்து போறவங்க செருப்பு இல்லாம நடந்து போவாங்க, காலு பொத்து போகுன்றதுக்காக பொத்து போயிரும் அப்படின்றதுக்காக தண்ணி அடிப்பான் தெருவுல. அவன் கிறிஸ்துவனா இருப்பான், எய்த்திஸ்டா இருப்பாங்க, சாமி கடவுள் நம்பிக்கை இல்லாதவனா இருப்பான். அவன் அங்க மக்களுக்கு வந்து ஓரப்போ ஓரப்போ ஏ கரெக்டா போ, கரெக்டா போகணும் உட்காந்து மக்கள் பணி செஞ்சுட்டு இருப்பான். உதாரணத்துக்கு சு வெங்கடேசனை போல. Su Venkatesan is an atheist, communist பார்ட்டியினுடைய முக்கியமான எம்பி.
எஸ்.
அழகர் கோயில் திருவிழால உட்கார்ந்துட்டு இருக்காரு மனுஷன் மக்களோட. நீ அங்க வந்து பேச பாஜக இந்துக்களே எல்லோரும் ஒரு புறம் மாறுங்கள், யாருன்னு பாட அடிச்சு பல்லுகள்லாம் உடச்சு விடுவாங்க. யாருக்கிட்ட?
ஸோ பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.